அன்புள்ளம் கொண்ட தனுர் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தனுசு ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 9வது வீடா இருக்கு. 9வது வீடுன்றது பாக்யஸ்தானம். ஸோ காலபுருஷத்தையும் நம்ம பார்க்கணும், ஒவ்வொருத்தருடைய ராசியும் பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த தனுசு ராசிக்கு வந்து காலபுருஷத்துல 9வது வீடுன்றதுனால இதுக்கு அதிபதி குரு பகவான் அப்படின்றதுனால மட்டும் இல்லை, இதுல இந்த ராசியில எந்த கிரகமும் நீசமோ உச்சமோ அடையறதில்லை. அதனால பொதுவா வந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவுமே வராது. இப்போ உச்சமா அதே மாதிரி பெரிய லெவல்ல அப்படின்றதும் வந்து உங்க போறதுக்கான வாய்ப்பு குரு நல்லா இருந்ததுனால் இந்த பாதை நல்லா இன்னொன்று கவனிச்சுங்க. இந்த தனுசு ராசிக்கு வந்து குரு நல்லா இருக்குன்னா உச்சம் தானே சொல்லுவோம். இது இந்த ராசிக்கு 8வது வீடு தான் உச்ச வீடு தனுசு ராசிக்கு. அதனால வெளிநாடு போகக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும், லோக்கல்ல இருக்கிறத காட்டிலும். பொதுவாக இவங்க வந்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருப்பாங்க, நல்ல குணாம்சங்களோட இருப்பாங்க. இவங்க வந்து 7வது வீட்டு அதிபதியும் இந்த ராசிக்கு தனுசு ராசி 7வது வீட்டை பாதகாதிபதியும் சரி கர்மாதிபதியும் சரி புதன் தான். ஸோ புதன் தான் வந்து உங்களுக்கு பாதகாதிபதியும் ஆகிறார். வேலை வந்து இவங்க ஒரே வேலையில இருக்க மாட்டாங்க, வேலை மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மையில இருந்து அதுக்கப்புறமா செட்டில் ஆவாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு 35 வயசு அந்த வயசுக்கு மேலதான் செட்டில் ஆவாங்க. இதெல்லாம் பொதுவாக தனுசு ராசிக்கு உள்ள விஷயங்கள், இதெல்லாம் ஜென்ரலான விஷயங்கள். நம்ம இவங்களுக்கு இந்த மாதம் வந்து இப்போதான் வந்து ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இது மாதிரி எல்லா பெயர்ச்சியும் இப்போதான் முடிஞ்சிருக்கு. இப்போ முடிஞ்ச இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறது தான். ஏன்னா எல்லா பயிற்சியும் முடிஞ்சதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய இந்த வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த தனுர் ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ சனி பகவான் வந்து தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்காரு. குரு பார்வை இருக்கு, 7ஆம் இடமா பார்க்குறாரு. தன்னோட சொந்த ராசியே பார்க்குறாரு. ராகுகேது வந்து 3, 9 இருக்கு. அதனால வந்து பொதுவாக வந்து இவங்களுக்கு நல்ல காலங்கள் இப்போ இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இவங்களை தசாபதி மட்டும் நல்ல தசாபதி நடந்ததுன்னா இந்த காலங்களில் பல சிறப்பான சம்பவங்கள் வந்து இவங்களுடைய வாழ்க்கையில வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. பொதுவாக வந்து இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து இந்த என்னோட வேலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் அவங்களுக்கு எப்படி இருக்கு, வேலை இருக்கு எப்படி இருக்கு, தொழில் எப்படி இருக்கு, குடும்பம் எப்படி இருக்கும், வருமானம் எப்படி இருக்கும், என்ன சாமி கும்பிடலாம், இதெல்லாம் சொல்ல போகிறோம். அதனால ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்க. உங்களுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த ஜூன் மாதம் வந்து ஒரு சில நியாயமான சவால்களும் நீங்க சந்திக்க வேண்டி வரும்.
நல்ல முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்மறையான சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு வந்தா கூட உங்களுடைய சிந்தனையில இருக்கக்கூடிய தெளிவும் உங்களுடைய செயல் திறனும் அதை வந்து உங்களை வந்து நிச்சயமா காக்கும். கண்டிப்பா வந்து காக்கக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கு. ஏன்னா இப்போ குரு பார்வை இருக்கா இல்லையா அவங்களுக்கு, அது ஒண்ணு. அது மாதிரி வந்து இந்த காலகட்டங்கள் இருக்குல்ல, இந்த ஜூன் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டம் நீங்க கத்துக்கிறதுக்கும் பயணம் போறதுக்கும் வழக்குகள் ஏதாச்சும் வம்பு வழக்குகள் இருந்தா அது வந்து ஒரு முடிவுக்கு வர்றது, உங்க சைடு பாசிட்டிவா அது வந்து நிறைவு பெறறதுக்கும் இந்த காலம் வந்து ரொம்ப சரியான காலங்களா இருக்கு. எதுலையுமே வந்து நீங்க வீண் பதட்டம் படக்கூடாது, அவசரப்படக்கூடாது. எதையுமே நிதானமாக பண்ணீங்கனாலே எல்லாத்துலேயும் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு நிச்சயமா ஜெயிப்பீங்க. ஜெயிக்கிறதுக்குள்ள நிச்சயமா ஜெயிப்பீங்க. வேலை வாய்ப்புகள் ரொம்ப முன்னேற்றத்துல தான் இருக்கும், நல்ல முன்னேற்றமா இருக்கும். உங்களுடைய முயற்சிக்கு வந்து மேலேருந்து எல்லாரும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்க பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுலேயும் வளர்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு. நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு வந்து நிச்சயமா கிடைக்கும். ஏற்கனவே நீங்க யோசிச்சு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஏற்கனவே யோசிச்சு நீங்க அதெல்லாம் பண்ணலாம் எதெல்லாம் பண்ணலாம் நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்களோ அந்த தடைகள் எல்லாம் விலகி இப்போ அதெல்லாம் பண்றதுக்கு உண்டான காலகட்டங்கள் வரும். எதையும் வந்து நீங்க அலட்சியமா அணுகக்கூடாது. எதுக்கும் அதுக்கு உண்டான மதிப்பு மரியாதைகளோட அலட்சியமா அணுகாம இருக்கணும். டைம் வந்து நேர கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். டைம் வந்து நீங்க எப்பவுமே கீப்பப் பண்ணணும். டைம் கீப்பப் பண்ணீங்கன்னாலே உங்களுக்கு வெற்றி, பாதி வெற்றி அதுலேயே உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மாதம் வந்து பண வரவு வந்து நல்லா இருந்தா கூட சில நெருக்கடியான செலவுகளும் ஏற்படுறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. அதனால செலவு பண்ணும்போது சிக்கனமா செலவு பண்றது ரொம்ப முக்கியமா இருக்கு. பொதுவாக வந்து இந்த மாசத்துல வந்து நீங்க வீடு, தொழில் இது சம்பந்தமான முதலீடுகள் அதிகப்படும். பழைய நஷ்டங்கள் எல்லாம் மறையும். அதுல இருந்து வந்து மீட்டு நீங்க பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க வந்து பொதுவா யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது, ஜாமீன் பண்ணக்கூடாது, ஜாமீனும் கொடுக்கக்கூடாது. அது மாதிரி வந்து வட்டிக்கு பணம் கொடுக்கறத அடியோட மறந்துடணும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்க இந்த செஞ்சீங்கன்னா திரும்ப வராமல் போறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால வந்து நீங்க யாருக்கான ஹெல்ப் பண்ண நினைச்சீங்கன்னா இது திரும்ப வரான்னு தெரிஞ்சே நீங்க கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க. நீங்க வேற எதுக்கான வச்சிருக்கிற பணத்தை கொடுத்துட்டு அது வந்தா செஞ்சுக்கலாம், இப்போ சும்மானே இருக்கு கொடுக்குறோம் ஹெல்ப் பண்றோம்னு நினைச்சு யாரும் கொடுக்காதீங்க. பொதுவாக ஹெல்பிங் டெண்டன்சி உள்ள நீங்க அது மாதிரிலாம் இப்போ கொடுக்காம இருக்கிறது நல்லது. பொதுவாக இந்த மாசத்தை பொறுத்தளவுல குடும்பத்தை பொறுத்தளவுல பார்த்தீங்கன்னா நல்ல உறவு முறைகள் நல்லா தெளிவாக இருக்கும். அதனால வந்து உங்களுடைய சகோதரர்களோட நெருக்கம் அதிகரிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கு. குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், அதிலெல்லாம் கலந்துக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுடைய உறவு முறைகளில் நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னேற்றம் அடையிறதுக்கு உண்டான சான்சஸ் நிறையா இருக்கு.
உடல்நிலை வந்து சீராக இருக்கும், மன அழுத்தங்கள் இருக்கும். முன்னால் இருந்த காட்டில் இப்போ உடம்பு கொஞ்சம் சீராக இருக்கும், மன அழுத்தங்கள் இருக்கும். அதனால வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் நேரத்தை திட்டமிட்டு செலவழிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ரெண்டு தான். ஒன்று வந்து தூக்கம் இல்லாது தூக்க கோளாறு இருக்கும், அதே மாதிரி ஜெரிமான கோளாறும் இருக்கும். இது ரெண்டையும் நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு மனசும் சரி உடம்பும் சரி உற்சாகமாக இருக்கும். பொதுவாக இந்த காலகட்டங்களில் அதிகமாக தண்ணி குடிங்க. அது மாதிரி வந்து இயற்கை முறையில் உள்ளதை வந்து இயற்கை ட்ரீட்மெண்ட், இயற்கையான மருத்துவ உதவிகளை மருத்துவ இது வந்து நீங்கள் பண்ணிக்கணும். உங்களுக்கு உடம்பு முடியல நீங்கள் காமிக்கும் போது இயற்கை மருத்துவம் வந்து உங்களுக்கு நல்ல பலன் அளிக்கும். அதனால் அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுறது, கொண்டைக்கல்ல வச்சு நைவேத்தியம் பண்ணி 4 பேர் கொடுக்கறது, ஓம் தக்ஷிணாமூர்த்தையே நம அப்படின்னு சொல்றது. ஏழை மாணவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கல்விக்கா ஏதானும் உதவி பண்ண முடியும்னா அதெல்லாம் பண்றது. ஏன்னா அவங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு பகவான் இல்லையா, அதனால வந்து படிப்புக்கு நீங்க செய்யறது பெரிய லெவல்ல உங்களுக்கு உதவி பண்ணும். அதனால வந்து படிப்புக்கு செய்யறது உங்களுக்கு பல விதமான தடைகளை வந்து நிவர்த்திக்கு கொண்டு வரும். அதனால வந்து அது மாதிரி நீங்க செய்யறது நல்லது இந்த மாசத்துல. பொதுவாக வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாசம் ஒரு சீரான ஒரு நிதானமான மாசம். தியானம் பண்றது, ஒரு எதையுமே பிளான் பண்ணி பண்றது, தன்னம்பிக்கையோட செயல்படுறது, இது மாதிரி எல்லாம் வந்து பண்ணீங்கன்னா தான் அதில் இதெல்லாம் வெற்றிக்கு உண்டான காரணிகளாக இருக்கு. அதனால் இதோட இது மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்கனாலே இந்த மாதம் வந்து உங்களுக்கு மிக சிறப்பான மாதமாக இருக்கும். எல்லாரும் இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்டை வந்து இதை தெரிவிங்க. நம்ம மீண்டும் இது மாதிரி ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.